கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15 முதல் 19 வரைக்கும் 4 பேருக்கு கொடுக்கப்பட்ட சாபங்களை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவிலே ஏவாளுக்கு கொடுக்கப்பட்ட சாபத்தை பார்த்தோம். இன்றைக்கு ஆதாமுக்கு 5 விதமான தண்டனையை கர்த்தர் கொடுக்கிறார். ஒன்று சாபம், இன்னொன்று வருத்தம், மூன்றாவது முள்ளுகளுக்குள், நான்காவது வேர்வை, ஐந்தாவது மரணம். இந்த ஐந்தையும் ஜெயிப்பதற்கு இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் என்று நாம் இந்த செய்தியை பார்க்க போகிறோம். அதற்கு முன்பதாக ஒரு சில காரியங்களை அடியேன் சொல்லும்படியாக விரும்புகிறேன். கேளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஆதாம் நிமித்தம் 2 விதமான சாபங்கள் காணப்பட்டது. பூமியின் மேல சாபம், மனுஷனுக்குரிய சாபமும் வந்தது. இதுதான் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல பூமியின் மேல் என்ன சாபம்னா, ஏவாளுக்கு குடும்ப சாபம். ஆனா ஆதாம் நிமித்தம் முழு உலகத்திற்கும் முழு பூமிக்கும் சாபம். கஷ்டப்பட்டு தான் புசிக்க வேண்டும் என்ற சாபத்தை கர்த்தர் இந்த இடத்துல கொடுக்கறத பார்க்கிறோம். ரெண்டாவது மனுஷனுக்குரிய சாபம். நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அதன் வருத்தத்தின் பலனை புசிப்பாய் என்று கர்த்தர் நம்மள சொல்றார். தேவ பிள்ளைகளே, ஆதாமுக்கு வருத்தம், ஏவாளுக்கு வேதனை என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய் என்று சொல்லுகிறார். ஏதேன் தோட்டத்துல எல்லாமே இருந்தது. சந்தோஷம் இருந்தது, மகிழ்ச்சி இருந்தது, தேவைகள் இருந்தது, வாழ்க்கை எளிதாய் காணப்பட்டது. ஆனா தோட்டத்தை விட்டு வெளியேற்ற பிற்பாடு வேதனை, வருத்தம், வேர்வை சிந்துதல், கஷ்டம் இருக்கும் என்று ஆதாமுக்கு கொடுக்கப்படுகிற சாபத்தை இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல, நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியா பூமிக்கு திரும்ப மட்டும் முகத்தின் வேர்வையை ஆகாரமாக புசிப்பாய் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஏதேன் தோட்டத்துல எல்லாம் இருந்தது. இவர் செய்த பாவத்தின் நிமித்தமாக, அதாவது கஷ்டப்பட்டு தான் புசிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைக்கு மனுக்குலம் தள்ளப்படுகிறது இந்த இடத்துல பார்க்கிறோம். ரோமருக்கு நிருபம் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், 14ஆம் வசனம், 17ஆம் வசனம், 18ஆம் வசனம், 19ஆம் வசனம். ரோமருக்கு எழுதின நிருபம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், 15, 20. இந்த வசனங்களிலே நாம் வாசித்து பார்ப்போம்னா, ஒரு மனுஷனாலே சாபம் வந்தது, ஒரு மனுஷனால மரணம் வந்தது, ஒரு மனுஷனாலே எல்லாவற்றையும் இழந்தோம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, இரண்டாம் ஆதாமாகிய இயேசு பாவத்தை ஜெயித்தார், இவைகளிலிருந்து நமக்கு மீட்பை கொடுத்தார் என்று நம்ம சொல்லுகிறதே இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஆதாமுக்கு கொடுக்கப்பட்ட 5 தண்டனைகளில முக்கிய வார்த்தைகள் சாபம். ஒன்று சாபம். பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டு இருக்கும் என்று ஆதியாகமம் 3:17 வாசிக்கிறோம். இரண்டாவது வருத்தம். வருத்தத்தோடு அதன் பலனை புசிப்பாய் என்று ஆதியாகமம் 3:17 சொல்லப்படுகிறது. மூன்றாவது முள்ளுகளுக்குள், இது முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும் என்று ஆதியாகமம் 3:18 வாசிக்கிறோம். நான்காவதாக வேர்வை. உன் முகத்தின் வேர்வையினால் ஆகாரம் புசிப்பாய் என்று ஆதியாகமம் 3:19 வாசிக்கிறோம். மரணம், நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்று ஆதியாகமம் 3:19 சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இந்த சாபத்தை மாற்றுவதற்காக தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில பலி ஆனார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த 5 காரியத்துக்காகவும் தேவன் ஏற்றுக்கொண்ட 5 விதமான காரியங்களை குறித்து வேத வசனங்கள் வாயிலாக நாம் பார்க்க போகிறோம். இவைகள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து தமது மரணத்தினாலே மாற்றினார் என்று சொல்லி பார்க்க போறோம். ஆதாமுக்கு முதல்ல கொடுக்கப்பட்டது சாபம் என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, முதலாவது காரியம் கலாத்தியருக்கு நிருபம் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல அவர் சாபத்தை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சாபத்தை ஏற்றார் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, ஆதாமுக்கு ரெண்டாவது வருத்தம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல அவர் துக்கம் நிறைந்தவராக இருந்தார் என்று சொல்லப்படுது. ஆதாமுக்கு கொடுத்த வருத்தம் கர்த்தர் அதை துக்கமாக நிறைந்து கல்வாரி சிலுவையில் என்னவனா நிறைவேற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, மூன்றாவது அது முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும் என்று முள் என்று சொல்லி பார்க்கிறோம். மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 15ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல இயேசு கிறிஸ்து அதாவது முள்முடி சூட்டப்பட்டவராக காணப்பட்டார். நான்காவதாக வேர்வை. தேவ பிள்ளைகளே, அவர் கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணினார் என்று எபிரேயருக்கு நிருபம் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல இயேசு கிறிஸ்து குறித்து சொல்லப்படுகிறது. ஆதாம் நெற்றின் வேர்வைதான் சிந்த வேண்டியது இருக்கிறது. ஆனா எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஐந்தாவதாக மரணம். ஆண்டவர் மரணத்தை சந்தித்தார் என்று ரோமருக்கு நிருபம் 5:8 நாம் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஆதாமுக்கு கொடுக்கப்பட்ட இந்த 5 சாபத்தை இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையினால தமது மரணத்தினால மாற்றினார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். இப்போ சாபம் வருமா? உண்மையாலுமே வரும். எப்படி வரும் என்று சொன்னா, கர்த்தரை அறிகிற அறிவு அடைந்த பிற்பாடும், சத்தியம் என்னதென்று தெரிந்த பிற்பாடும், துணிகரமாய் ஒரு மனுஷன் விபச்சாரமோ வேசித்தனமோ களவோ திருட்டோ செய்வார்களானா தேவ பிள்ளைகளே, அது அவர்களுக்கு கர்த்தர் சம்பாதித்து வைத்த ஆசீர்வாதம் அவங்களுக்கு என்னவாய் காணப்படும்னா சாபமாக காணப்படும். யாத்திராகமத்துல சொல்லப்படுகிறது, 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் கர்த்தர் அவனை விசாரிப்பாராம். அதே மனம் திரும்பும் போது 1000 தலைமுறை மட்டும் கர்த்தர் இரக்கம் செய்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற என் கண்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆதி மனுஷனாகிய ஆதாம் பாவம் செய்தான். இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து இவைகள் எல்லாவற்றிலிருந்து நம்மளை விடுவித்து வைத்திருக்கிறார். ஆகவே நம்ம கொடுக்கப்பட்ட ரட்சிப்பு எபிரேயர் 12:4 பெரிதென்று வாசிக்கிறோம். இந்த பெரிதான இந்த ரட்சிப்பை நாம் காத்துக்கொண்டு தேவனுடைய ஊழியத்தை செய்வோமானா, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறது போல, விசுவாசத்தை நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். ரட்சிப்போடு இருந்து ஊழியம் செய்யணும், ரட்சிப்போடு இருந்து வேதத்தை பிரசங்கிக்கணும், ரட்சிப்புல இருந்து தான் கர்த்தரை ஆராதிக்கணும், ரட்சிப்புல இருந்து தான் தானம் தர்மங்கள் செய்யும் போது கர்த்தர் அதை அங்கீகரிக்கிறார். ஜெபிப்போம். கிருபையே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்ன தயவு எங்களோடு இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.